தெரியும், வாட்டர் ப்ரூஃப், செம்ம வாட்டர் ப்ரூஃப். ஒருத்தர் தண்ணிக்குள்ள வேணும்னே முக்கிலாம் எடுப்போம்.
பத்திரமா, பாய் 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 பாய்.
அப்பா ஸ்பேஸ்.
Hi everyone, welcome back to Sandhiya Café. நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நாங்களும் நல்லா இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். சாரி, என் வாய்ஸ் வந்து கொஞ்சம் கரகரன்னு இருக்குது. ஏன்னா நகுலன் கிட்டேருந்து அந்த காஃப் வந்து எனக்கு வந்து தொத்திக்கிச்சு. அவருக்கு கொஞ்சம் உடம்பு முடியல. ஸோ இப்போ எனக்கு வந்து த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு. ஸோ வாய்ஸ் இப்படி இருந்தால் ப்ளீஸ் எக்ஸ்கியூஸ். நீங்கள் பார்த்த இந்த vlog வந்து Fengal புயல் அப்போ நான் எடுத்தது. அதாவது நாளைக்கு தான் ஹெவியாக ஆக போகுது. அதுக்கு ஒரு நாள் முன்னாடி நான் எடுத்தது தான். ஸோ வாங்க குயிக்காக வீடியோக்குள்ளே போயிடலாம். காலையில் ஏஞ்ச உடனே வந்துட்டு ஃபஸ்ட்டு நான் பண்ண விஷயம் பார்த்தீங்கன்னா நான்வெஜ்லாம் வாங்கி வைக்கிறது. சில பேர் யோசிப்பீங்க, ஊர் என்ன நிலமையில இருக்குது, நீங்கள் கொண்டாட்டமாக இருக்கிறதுக்கெல்லாம் வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு நினைப்பீங்க. அது வந்து அப்படியே பழகிடுச்சுங்க. வீட்டில் வந்து ஒரு சாட்டர்டே சண்டே என்னோடய ஹஸ்பண்ட் இருக்கிறத விட இந்த மாதிரி வந்து ஒரு இயற்கை சம்மந்தப்பட்ட டைமில் இருக்கும்பொழுது வந்து அவங்கள இன்னுமே நல்லா சந்தோஷமாக வச்சுக்கணும், அவங்களுக்கு எந்த குறையும் இருக்கக்கூடாது ஃபுட்டு விஷயத்தில் அப்படிங்கிறத நான் ரொம்ப கவனமாக இருப்பேன். ஸோ அதனால் மார்னிங்கே வந்துட்டு மீன், இது வந்து வவ்வால், இந்த கருப்பு வவ்வால் சொல்லுவாங்க பாருங்கள், 2 கிலோ வாங்கியிருக்கேன். ஸோ இது வந்து வாங்கி நல்லா கொஞ்சம் வந்து மஞ்சத்தூள்லாம் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதே போல் இந்த சிக்கன் பக்கோடா பண்ணுறதுக்காக சிக்கன் வந்து 1 kg அதுவும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கான மசாலாலாம் இப்போ போட போகிறேன். ஸோ அதனால் எல்லாமே ஒன்று ஒன்றா எனக்கு திறந்து திறந்து எனக்கு எடுக்கணுன்னா ரொம்ப இதுவாகிடும். ஸோ என்னென்ன வேணுங்கிறத எல்லாத்தையும் எடுத்து ஓப்பன் பண்ணி வச்சுப்பேன். அதுக்கான மூடி இங்கே சைடாக இருக்கும். ஒன்ஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் டக்கு டக்குன்னு மூடி போட்டு எடுத்து வச்சிடலாம். ஸோ அது ஒரு ஓரமாக வச்சுருக்கேன். இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நான் வேணால் ஷேர் பண்ணுறேன். ஸோ புதுசாக பார்க்குறவங்களுக்கு வந்து இப்போ என்னென்ன அப்படிங்கிறத உங்களுக்கு குயிக்காக சொல்லிடுறேன். இது வந்து 1 கிலோ சிக்கன் பண்ணுறதுக்கு எவ்வளோ மசாலா வேணும் அப்படிங்கிறத மட்டும் இப்போ நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு இதை வந்து ஒரு பெரிய பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து நல்லா கொஞ்சம் அகலமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கார்ன்ஃப்ளவர் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் நம்ம எடுத்துக்கணும். 1 டேபிள் ஸ்பூன், அரை டேபிள் ஸ்பூன். கடலை மாவு வந்து ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 1, 2, 2.5. அடுத்து மஞ்சத்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன், தனியாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், சீரகத்தூள் 1/2 டேபிள் ஸ்பூன், காஷ்மீரி மிளகாய் தூள் இருக்குது பார்த்தீங்களா, காரம் கம்மியாக இருக்கும் ஆனால் கலர் நல்லாயிருக்கும். நான் வந்து இந்த கலர் பவுடர்லாம் பெருசாக சேர்த்துக்க மாட்டேன். ஸோ அதனால் இதுலேயே நமக்கு அந்த கலர் கொடுத்துரும். அதனால் 1 கிலோ சிக்கனுக்கு 2 டேபிள் ஸ்பூன் போல் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். அடுத்து வந்து இந்த ஒரு சிக்கன் மசாலா நான் யூஸ் பண்ணுவேன் சக்தி பிராண்டில். எனக்கு சக்தி பிராண்ட் ரொம்பவே பிடிக்கும். எனக்கு நல்லாயிருக்கும், ஃப்ளேவர்லாம் செம்மையாக இருக்குது. இதில் கறி குழம்புலாம் வச்சா அட்டகாசமாக இருக்கும். ஸோ நல்ல ஒரு அந்த ரோட்டு கடை அந்த ஒரு ஃப்ளேவர் வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு சிக்கன் மசாலா சேர்த்துப்பேன். ரொம்பலாம் கிடையாது, ஜஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும்தான். அவ்வளோதான், செம்ம ஃப்ளேவராக இருக்கும் இது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அரை மூடி லெமனு அப்படியே புழிஞ்சு விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் எவ்வளோ தேவை அப்படிங்கிறத பார்த்து போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இப்படி மிக்ஸ் பண்ணிப்போம். ஒரு தடவை தண்ணியெலாம் ஊற்றிக்க வேண்டாம், அப்படியே ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த சிக்கன் இருக்குது பார்த்தீங்களா சைடில், அது இதில் போட்டதுக்கப்புறம் அதில் இருக்கும் பார்த்தீங்களா தண்ணி, அது வந்து இதுவே அப்படியே கொஞ்சம் நல்லா மசாலாலாம் நல்லா கொஞ்சம் ஈரப்பதமாக ஆகிடும். அப்புறமா எவ்வளோ தேவைன்னு பார்த்து ஊற்றணும். ஏன்னா இதனால தான் மோஸ்ட் ஆஃப் the வந்து சிக்கன் 65 இந்த பொரிக்கிறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சொத சொதன்னு ஆகிடும். அது ஏன்னா நம்ம இதில் தனியாக தண்ணி ஊற்றுவோம், அதுலேருந்து கொஞ்சம் எடுத்து போடுவோம், அதுலேருந்து ஒரு தண்ணி விடும். ஸோ இந்த ரிஸ்கெல்லாம் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு தண்ணியே ஊற்றாமல் சிக்கனை போட்டுக்கணும். அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை வந்து தெளித்து தெளித்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். வெளியே சரியான காற்றடிக்குதுங்க. இப்போ தான் மாடிக்கு போயிட்டு வந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலி காற்றுல வந்து கொஞ்சம் நல்லா என்ஜாய் பண்ணலான்ட்டு தான் போனேன். நான் கரெக்டாக போகிற மழை, அட கடவுளை, இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்திருக்கலாமே அப்படின்னு தோணுச்சு எனக்கு. நிற்க முடியல. என்னோட பேண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே நனைஞ்சிருச்சு. இதோ பாருங்கள், தண்ணியே ஊற்றாமலே மசாலா எந்த அளவுக்கு கறியில் வந்து பிடிக்குது பாருங்கள். ஒரு தடவை நல்லா அப்படி பிணைஞ்சி விட்டுட்டு கறியில் வந்து எலும்பெல்லாம் இருக்கும், பார்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து அங்கங்கே ஒரு மாதிரி திப்பி திப்பி நம்ம கையில் விட்டோம். இந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ கொஞ்சமாக அப்படி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போதும். ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி பார்ப்போம். இப்போ வந்து உப்பு நமக்கு கரெக்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஒன்ஸ் நல்லா மேரினேட் ஆகி பொரிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா உப்பெல்லாம் நல்லா கறி வந்து உறிஞ்சிருக்கும். ஸோ அதனால் நீங்கள் பொரிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு பொரிங்க. ஏன்னா அப்புறம் பொரிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உப்பே இல்லாத மாதிரி இருக்கே, இவ்வளோ டேஸ்ட்டாக பண்ணிவிட்டு ஆனால் ஏதோ ஒன்று குறையுதே அப்படிங்கிறது மாதிரி தோணும். இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன் தண்ணி.
ஓகே, மசாலா போட்டாச்சு. இப்போ வந்து அப்படியே அதை மேரினேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்காக வேற ஒரு கண்டெய்னரில் மாற்றுறேன். இது எப்போ பொரிப்பெல்லாம் எனக்கு தெரியாது. எல்லாமே இந்த ப்ரீ ப்ரிப்ரேஷன் சொல்லுவாங்க பாருங்கள், அதுதான் இப்போ நான் பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலி இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, நமக்கு வந்து நாளைக்கு தான் ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. ஆனாலும் ஏன் நான் இப்பயே இதெல்லாம் நான் செஞ்சு வைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாகவே வந்துட்டு ஒரு லீவு டைம்னா நமக்கு ஒரு லேசினஸ் வரும். அதுவும் மழை காலத்தில் நமக்கு எழுந்திருக்கவே முடியாது. அப்படியே ரிலாக்ஸாக எந்திரிச்சு உருண்டு அப்படியே ஃபோனை பார்த்துட்டு டிவி பார்த்துட்டு அப்படி தான் நமக்கு இருக்க தோணும். ஸோ நாளைக்கு வந்து மழை, ஒரு வேளை எந்த அளவுக்கு இந்த மழையோட வீரியம் தாக்கம் இருக்கோ நமக்கு தெரியாது. அந்த டைமில் நமக்கு வந்து என்னென்னா இந்த கிச்சனுக்கு போய் சமைக்கணும் அப்படின்னால ஒரு ரொம்ப ஒரு அலுப்பான விஷயமா இருக்கும். எல்லாருக்குமான எனக்கு தெரியல, எனக்கு அப்படி இருக்கும். எந்திரிச்சோமா, அரிசி ஊற வச்சோமா, சாதம் குக்கரில் போட்டோமா, இன்னொரு பக்கம் தக்காளி வெங்காயம் நறுக்கிட்டு டக்குன்னு ஏதோ ஒரு குழம்பு, சாம்பார் ஏதோ ஒரு குழம்பு பண்ணான்னா அப்படின்றது எனக்கு ஈஸியாகிடும். ஆனால் அப்போ தான் உட்காந்து மீனை கழுவிட்டு இல்லை சிக்கனை கழுவிட்டு அதை ஒரு மசாலா போட்டு ஊற வச்சுட்டு அது 1 மணி நேரம் நல்லா மேரினேட் ஆகி அதுக்கப்புறம் அதை எடுத்து பொரிக்கிறது அப்படிங்கிறது உண்மையிலே பெரிய ஒரு அலுப்பெடுத்த வேலை தான் எனக்கு. அதனால தான் வந்து கொஞ்சம் இப்போ வந்து மழை இருக்குதான், பட்டு சிரமெல்லாம் பார்க்காம இப்பயே நான் வந்து மசாலாலாம் போட்டு சிக்கனு மீன் எல்லாத்தையும் நான் ஒரு பக்கம் போட்டு வச்சுட்டேன் அப்படின்னா நாளைக்கு அழகாக எந்த ஒரு சாதம் வடிக்கிறோமோ இல்லை குழம்பு வைக்கிறோமோ டக்குன்னு ஃப்ரிட்ஜை திறந்தோமா, 4 துண்டு மீன் எடுத்தோமா, இல்லை சிக்கனை இப்போ ஒரு 5 பீஸ் எடுத்தோமா, பொரிச்சோமா, சாப்பிட்டோமா அப்படின்னு வேலை முடிஞ்சிடும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், மழை டைமில் எல்லாரும் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருப்பாங்க, நம்ம மட்டும் கிச்சனுக்கு வந்து அதை கழுவி இதை, அதுவும் மழை டைமில் பார்த்துருக்கீங்களா, ஒரு மாதிரி தண்ணியில் இருந்தால் நமக்கு ரொம்ப நச நசன்னு இருக்கும். எனக்கு அப்படி தான் இருக்கும். ஸோ அதனால் நாளைக்கு இந்த வேலையெல்லாம் வச்சுக்கவே கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இப்பயே எல்லாமே ரெடி பண்ணி மசாலா போட்டு வைக்க போகிறேன்.
இந்த ஃபிஷ் ஃப்ரை மசாலா வந்து நான் இதில் இன்க்ளூட் பண்ணலைங்க. ஏன்னா வந்து என்னோட ஒவ்வொரு மூடுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து மசாலா ஆட் பண்ணுவேன். ஸோ லாஸ்ட் டைம் ஃப்ரை பண்ணும்போது வேற ஒரு மசாலா போட்டிருப்பேன், இந்த தடவை வேற ஒரு மசாலா சேர்த்துருப்பேன். பட் ஆனால் எது போட்டாலுமே ஃபைனல் அவுட்புட் பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக வரும். ஸோ உங்கள் யாருக்காவது வேணும் ரெசிபி அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ரொம்ப லேசியாக சுற்றிக்கிட்டு இந்த மீன் கீனு அதெல்லாம் கழுவிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டே இருந்ததில் சாப்பிட மறந்துட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஃப்ரைடே தான் எடுத்தேன். ஸோ ஈவினிங் வந்து சாமி கும்பிடணும் அப்படிங்கிறதுனால நேராக குளிச்சு ரெடி ஆகிட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு ட்ரௌசியாக இருக்குது சாப்பிடாததுனால. ஸோ என்ன பண்ணேன், ஃபஸ்ட்டு ஒரு 4 துண்டு ப்ரெட்டை சும்மா பட்டர் லைட்டாக வந்து ரோஸ்ட் மாதிரி செஞ்சுட்டு நான் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சாமியே கும்பிட்டேன். ரொம்ப கேர் ஆயிடுச்சுங்க.
மழை அதிகமாகுது பேபி.
இது பார்த்தீங்கன்னா சாட்டர்டே மார்னிங் ஒரு அரௌண்ட் ஒரு 7 o'clock இருக்கும். நானும் நகுலனும் கொஞ்சம் ஏர்லியாக முழிச்சிட்டோம். முழிச்சிட்டு போய் வெளியே என்னென்னு பார்த்தோம், மழை எப்படி இருக்குன்னு சொல்லி. மழை பெஞ்சிட்டு தான் இருந்தது. ஓகே சொல்லிட்டு வீட்டில் எல்லாம் தூங்கிட்டு இருந்தாங்க. அக்காலாம் வந்திருந்தாங்க இங்கே. ஸோ எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. அந்த டைமில் வந்து அக்கா ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த ஒரு ரெசிபி தான் பூரி மசாலா. அவளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சது எதுன்னு கேட்டிங்கன்னா பூரி ரொம்ப பிடிக்கும் அவளுக்கு. நான் ரொம்ப நாளாக கேட்டு செய்யவே இல்லை. இந்த தடவை ஓகே கொஞ்சம் அவள் வந்து கண் முடிக்கிறதுக்குள்ளே டக்கு டக்குன்னு செஞ்சிடலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு குக்கரில் வந்து உருளைக்கிழங்கெல்லாம் வேக வச்சுட்டு அதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது அப்படியே ஒவ்வொருத்தங்களா எழுந்திரிச்சாங்க. ஃபஸ்ட்டு என் ஆளுக்கு காஃபி போட்டு கொடுத்துட்டு அப்புறம் எங்கள் அக்கா எந்திரிச்சு வந்து பயங்கர சர்ப்ரைஸ் ஆகிட்டாங்க. ஏய் செம்மடி பூரி பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்க சைடில் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த பூரிக்கெல்லாம் மாவெல்லாம் நான் ஆல்ரெடி வந்து மிக்சியில் போட்டு எல்லாமே நான் வந்து பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டேன். அவங்க ஜஸ்ட்டு பூரிக்கு மட்டும் அந்த மாவு திரட்டிட்டு இருந்தாங்க. அந்த Fengal புயல் அப்போ வந்துட்டு நம்ம சென்னை அண்ட் வந்து சேலம் அந்த சைட்லாம் வந்து நல்ல ஒரு எஃபெக்டிவான ஹெவி ரெயின் இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் நியூஸ் சொல்லியிருந்தாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அன்றைக்கி தான் என்னோடய ஹஸ்பண்டை வந்து சேலத்துக்கு ஒரு ஈவெண்ட்டுக்காக போக வேண்டியதாக இருந்தது. நான் எவ்வளவோ ட்ரை பண்ண வேண்டாம், போஸ்ட்பான் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி, இல்லை எல்லாமே அரேஞ்ச் ஆகிடுச்சு, என்னால் அப்படி கேன்சல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாலலாம் நல்லா தண்ணி ஏறிடுச்சு. கிட்டத்தட்ட கால் முட்டி வரைக்குமே தண்ணி ஏறிடுச்சு. அவங்களுக்கு ஈவினிங் ஒரு 4 o'clock போல் தான் ட்ரெயின். பட் ஆனால் சேஃபர் சைடாக வந்து தண்ணி இங்கே நிறைய ஏறுறதுக்குள்ளே இந்த ஏரியா விட்டு கிளம்பிடணும் அப்படிங்கிறதுக்காக வந்து காலையில் அவங்க ஒரு 10 மணிக்கெல்லாம் கிளம்பிட்டாங்க. சாப்பிடக்கூட இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். நான் அவங்களுக்காக தான் இன்னும் சீக்கிரமாகவே செஞ்சேன். பட் ஆனாலும் ரொம்ப தண்ணி ஏறிடுச்சு அவங்க பயந்த மாதிரி. ஸோ அதனால் டக்கு டக்குன்னு அவங்க குளிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. எங்கள் மாமா தான் இங்கேருந்து இந்த வேளச்சேரி மெயின் ரோடு வரைக்கும் பைக்கில் வந்து ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
மாமா நீங்க அங்க போய் நின்னுடுங்க மாமா, அந்த மேடு கிட்ட போய் நின்னுடுங்க சர்ருன்னு. பத்திரமா, பாய் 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 பாய்.
இருபத்தொன்னு யாரோ வண்டி எடுக்கிறாங்க. வாட்டர் ப்ரூஃப்
பேசிக்கினே இருக்கானே இந்த பையன்.
மார்னிங்லேருந்து விடாமல் பெஞ்ச மழை வந்து மத்தியானம் ஒரு 3 o'clock போல் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தது. ஸோ அந்த டைமில் எடுத்த ஃபுட்டேஜ் தான் இது. சரியான தண்ணிங்க, நாங்கள் எக்ஸ்பெக்டே பண்ணல. நார்மல் ஒரு மழை தானே அப்படின்ற மாதிரி தான் நினச்சோம். பட் கட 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 கடன்னு தண்ணி அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து ஏறிடுச்சு. நல்ல காலம் என் ஹஸ்பண்ட் வந்து காலையிலேயே இந்த அளவுக்கு தண்ணி ஏறதுக்கு முன்னாடி அவங்க வந்து ரயில்வே ஸ்டேஷன் கிளம்பிட்டாங்க. அது நல்ல விஷயம்தான். அங்கேயும் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் ரொம்பவே டிலே ஆயிருக்கு அவருக்கு. அதாவது 4 o'clock கிளம்ப வேண்டியது 7 o'clock தான் கிளம்புச்சு. ரொம்பவே கஷ்டமும் பட்டாங்க தான் அவங்க. மழை டைம் அப்படிங்கிறனால டைமுக்கு சாப்பிட முடியல. அம்மா சாட்டர்டே வந்து வெஜிடேரியன் தான். ஸோ அவங்களுக்கு மட்டும் கொஞ்சமாக சாம்பார் வச்சுட்டு கொஞ்சமாக அந்த கத்திரிக்காய் பொரியலும் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை தான் அவங்க எடுத்துக்கிட்டாங்க. நாங்கள் வந்து சிக்கன் ஃப்ரை அண்டு சாம்பார் எடுத்துக்கிட்டோம்.
திக்குமுக்காடி வெடிக்கிறாங்க. அந்த டைம் பார்த்து மஞ்சரி உள்ள பூந்து கனவா வீட்டுக்காரர் ஏதோ கேள்வி கேட்க, ஏற்கனவே அந்த பீஸுக்கு இந்த பீஸை பார்த்தா காஞ்ச ஏமா நீ எதா இருந்தாலும் என்கிட்ட பேசாதம்மா.
லஞ்சு முடிச்சுட்டு ஒரு சின்ன தூக்கம் ஒன்று போட்டுட்டு வந்து ஈவினிங் தான் எந்திரிச்சோம். ஒரு 5:15 இருக்கும் மணி.
சரி ஓகே, மழையெல்லாம் பெஞ்சு எல்லாம் ஓஞ்சிருச்சு அப்படின்னு பார்த்தா இன்னொரு ரவுண்ட் அடித்து அடுத்த மழைக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. நல்ல காற்றுங்க, நல்ல காற்று. அப்படியே வானம்லாம் பார்த்தீங்கன்னா சரியான டார்க்காக இருந்தது. மேகம் காற்றுலாம் அவ்வளோ ஸ்பீடாக அந்த பக்கம் அப்படியே மூவ் ஆகிட்டு இருந்தது. ஐயோ என்னடா திரும்ப ஒன்று இருக்கோ அப்படிங்கிற மாதிரி தான் பயந்துட்டேன் நான். ஸோ அதை பார்த்துட்டு கிச்சன் வந்தோம். அம்மா பார்த்தீங்கன்னா ப்ரெட்டெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதை வச்சு நம்ம இந்த ஃப்ரெஞ்ச் டோஸ்ட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அதை வந்து அம்மா செஞ்சுட்டு இருந்தாங்க. வீட்டில் தூங்கிட்டு இருந்தவங்களெல்லாம் எழுப்பி ஆளுக்கு வந்து ரெண்டு ரெண்டு பீஸு சாப்பிட்டு முடித்தோம்.
இதோ வரேன்.
ஸோ சாட்டர்டே முடிஞ்சு சண்டே வந்தாச்சு. மார்னிங்கே நான் வந்து குளிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டேன். அம்மா என்ன பண்ணாங்கன்னா சேமியா உப்புமா பண்ணியிருந்தாங்க. ஸோ சேமியா உப்புமா கொஞ்சம் தேங்காய் சட்னி அப்புறம் கொஞ்சம் சர்க்கரைலாம் வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம். என்னவோ தெரியல, அது கொஞ்சம் ஃபில்லிங்காக ஆகாத மாதிரி இருந்தது. ஸோ என்னோட ஃபேவரட் பிரேக்ஃபாஸ்ட்டான இந்த பட்டரில் வந்துட்டு ப்ரெட்டெல்லாம் வந்து லைட்டாக டோஸ்ட் பண்ணிவிட்டு இந்த எக்கு வந்து ஹாஃப் பாயில் மாதிரி போடுவேன். ஸோ அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஸோ அதனால் அது நான் வந்து செஞ்சு நாங்கள் எல்லாரும் கொஞ்சம் வந்து ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம்.
அது தேவையில்லாத விஷயம் உனக்கு. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
ஸோ சேலத்துக்கு போன என்னோடய ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா ரிட்டன் வந்து சண்டே நைட்டே வந்திருக்கணும் ஃப்ளைட்டில். ஆனால் ஃப்ளைட்டும் பார்த்தீங்கன்னா ஹெவி ரெயினால் ரொம்ப லேட் ஆச்சு. அரௌண்ட் ஒரு 2 o'clock போல் தான் வந்தாங்க. ஸோ எப்போல்லாம் அவர் வந்து ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுறாரோ அப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏர்போர்ட்டில் வந்து கிறிஸ்பி அண்ட் க்ரீம்னு சொல்லிட்டு அந்த டோனட் இருக்கும் பாருங்கள், அது நகுலனுக்காக வாங்கிட்டு வருவாங்க. ஸோ அன்றைக்கி நைட்டுமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஆனால் நாங்கள் காலையில் காமிக்கல, because Monday morning Nakulan ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தது சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு. ஸோ அவர் ஸ்கூல்லேருந்து வந்தபோது தான் அதை வந்து ஃப்ரெஷ்ஷாக நாங்கள் எடுத்து வச்சு காமிச்சோம். அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் டோனட். அதை எஸ்பெஷலி அவங்க அப்பா ஊருக்கு போயிட்டு வரும்போது வாங்கிட்டு வர அந்த டோனட் ரொம்ப பிடிக்கும். ஈவன் இங்கே பக்கத்தில் கடையிலையும் கிடைக்கும். ஸ்டில் அவன் வந்து அது ரொம்ப ஸ்பெஷலாக நினைக்கிறான். அப்போ நமக்காக ஏர்போர்ட்டில் வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. 2 நாள் என்னதான் ஹெவியாக மழை பெஞ்சிருந்தாலும் மழை நின்ன உடனே தண்ணி எல்லாமே கிளியர் ஆகிடுங்க. ஸோ அதனால நம்ம நகுலன் கூட மார்னிங் ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுருந்தேன். ஸோ ரோடு பாருங்கள், மழை பெஞ்ச அந்த சுவடே இல்லாத அளவுக்கு நல்லா ட்ரை ஆகிடுச்சு. என்னதான் சாட்டர்டே சண்டே ஹஸ்பண்ட் குழந்தைங்களுக்கு லீவு இருந்தாலுங்க இந்த மாதிரி ஒரு திடீர் லீவு கிடைக்கும் போது எப்பவுமே அவர் என் கூட இருக்கணும் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். பட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அவங்க வந்து இல்லாமல் வந்து வெளியே போகிற மாதிரி ஆயிடுச்சு. அதுவும் அவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டாங்க. தூக்கம் வந்து 2 நாள் துளி கூட தூக்கமே இல்லை. சாட்டர்டேலேருந்து அந்த சண்டே மிட் நைட் வரைக்குமே ரொம்ப பாவமாயிடுச்சு எனக்கு. ஸோ அன்றைக்கி வந்து ஆஃபீஸ் போகாமல் வீட்டில் தான் இருந்தாங்க. நல்லா தூங்கி தூங்கி நல்லா சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்தாங்க. ஸோ ஈவினிங் போல் அமரன் மூவி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இந்த பக்கத்தில் ஃபீனிக்ஸ் இருக்குது பாருங்கள், அங்கே தான் போயிருந்தோம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த மழையில் நீங்கள் எல்லாருமே சேஃபாக இருந்திருப்பீங்க அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை எல்லாரும் நான் மீட் பண்ணுறேன். Until then take care, God bless you all.